அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு சம்பந்தமான அறிவிக்கைகளையும், நீதிமன்றம் மூலம் வெளியாகக்கூடிய தீர்ப்புகளையும், அரசு மிக முக்கியமாக வெளியிடக்கூடிய ஆணைகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்பந்தமாக கமெண்ட்ல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறோம். நம்ம ரிப்ளை பண்ண கொஞ்சம் டைம் ஆகுது அப்படின்னா அதுக்கு உண்டான அஃபிஷியலான டாக்குமெண்ட் இன்னும் வரலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதான் நம்ம வந்து வீடியோ போடாமல் நம்ம வெயிட் பண்ணுறது. ஸோ அந்த வகையில் கமெண்ட்ல வந்து கேட்கக்கூடிய கேள்விகளில் சில முக்கியமான கேள்விகளில் ஒன்று தான், இந்த குரூப் 4 உடைய போஸ்டிங் வந்து மேலும் வந்து இன்க்ரீஸ் செய்யப்படுமா அப்படின்னு வந்து எல்லாம் கேட்குறாங்க. கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். குரூப் 4 உள்ள 480 போஸ்ட் வந்து சேர்த்து வந்து வெளியிடுறாங்க. ஏற்கனவே உள்ள போஸ்ட்டோட இந்த 480 போஸ்ட்டை வந்து அடிஷ்னலாக வந்து அவங்க ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுடைய கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது பத்தாது, இன்னும் அதிகமான போஸ்ட் வேணும், 10,000 போஸ்ட் வேணும், 15,000 போஸ்ட் வேணும் அப்படிலாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொல்வது நல்லது தான். ஸோ அந்த ஒரு கூற்றை வந்து டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இந்த குரூப் 4 உடைய போஸ்டிங்கை மேலும் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு அவங்களே அந்த அவங்களுடைய டிஎன்பிஎஸ்சியோடைய அந்த குறைதீர் அழைப்பு மையம், அந்த ஃபோனில் கேட்பாங்களே டோல் ஃப்ரீ நம்பரில் அடிக்கடி கேட்கப்படும் கேள்வின்னு சொல்லி இந்த குரூப் 4 எக்ஸாமோட மேலும் காலி பணியிட எண்ணிக்கை இன்னும் வந்து அதிகமாகுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க 3 சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, 11/9 அன்னைக்கு 480 போஸ்ட்டை வந்து அதிகமாக வந்து அவங்க சேர்த்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி மேலும் இந்த காலிப்பணியிட எண்ணிக்கை வந்து அதிகமாக்கப்பட்டா தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு முன்னர் வெளியிடப்படும் அப்படிங்கிறாங்க. அக்டோபர்ல வந்து தேர்வு முடிவு வெளிவரும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப இந்த குரூப் 4 உடைய போஸ்டிங்கை மேலும் அதிகரிக்கப்பட்டு இவங்க அறிக்கையை வெளியிடுறாங்க அப்படின்னா, அது இந்த மாசத்துக்குள்ள அல்லது அக்டோபருக்கு அந்த எப்ப அதனுடைய தேர்வு முடிவு வெளிவருதோ அதுக்கு முன்னாலேயே வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நீங்க வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி லாகின்ல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. இது அவங்க சொல்லுக்கு என்ன அப்படின்னா, அடிக்கடி இந்த கேள்வியை கேட்க வேணாம். போஸ்டிங் எண்ணிக்கை வந்து நாங்கள் வந்து அதிகமாக்கப்பட்டோம்னா நாங்களே வந்து வெளியிட்டுருவோம், பிச்சர்க்கை மூலமா வெளியிட்டுருவோம். ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்க வேணாம் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து சிம்பிளாக சிம்பாலிக்கா வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய கருத்துப்படி பார்த்தா, மேலும் போஸ்ட் அதிகரிக்குமா அப்படின்னா, அதிகரிக்கிற மாரி இருந்தா நாங்களே முறையா அறிவிப்புல வெளியிடுவோம். அந்த தேர்வு முடிவு வெளிவரதுக்கு முன்னாலேயே வெளியிடுவோம் அப்படிங்கிற கருத்த வந்து டிஎன்பிஎஸ்சி பதிவு பண்றாங்க. அதுதான் இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த இது. இன்னைக்கு வெளியான இந்த மேட்ரு. 18/9 வெளியாகக்கூடிய இந்த இது. ஸோ ஒரே கேள்விய அதிகமாக கேட்கும்போது அவங்க வந்து காமனா ஒரு ரிப்ளை பண்ணிடுறாங்க. இதுதான். நீங்க பார்த்துக்கங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you.